முன்ஜென்ம கர்மாவை கொண்டு பிள்ளையை பிரித்த காரணத்தால் ஒரு ஜென்மத்தில் தாயுடைய பிள்ளை அவங்க பிரித்து வச்சிருக்காங்க. அதன் காரணமாக இந்த உலகில் இந்த காலத்தில் தன் பிள்ளையை தனித்து தவிர்த்து படும் வேதனை அவள் பட வேண்டும் என்கிற விதி உள்ளதால பையன் காணாம போயிட்டான். மீண்டும் கிடைக்க வேண்டுமாயின், இந்த வினையிலிருந்து அவர்கள் தீர வேண்டுமாயின், திருவேங்கடமுடையான் திருத்தலமே தான் சென்று பாபநாச தீர்த்தத்திலும் அங்க இருக்கக்கூடிய அகஸ்தியர் தீர்த்தத்திலும் குளித்தால் அன்றே அவன் மகனை அங்கு காணலாம்னு வந்துச்சு. அகத்திய பெருமான் தென் திசைக்கு வருகிற பொழுது ஐயனம்மையுடைய திருமண காட்சி எனக்கு வேண்டும் என்று சொன்னதுனால திருக்குற்றாலம் தென் கைலாயம்னு சொல்லக்கூடிய இடத்துல குழல்வாய்மணி அம்மன் திருக்கோயிலுக்கு பின்னால மணக்கோலநாதன் ஒரு கோயில் இருக்கு. உலகத்துல எல்லா பக்கமும் அகஸ்தியருக்கு திருமண காட்சி கொடுத்ததா சொல்லுவாங்க. ஆனா உண்மையாக சாநித்தியமாக முதல் முறையா நடந்த உண்மை செய்தி மணக்கோலநாதன் இருக்கு. பற்றாத பெரிநுதலும் கயல் விளையும் பவளவாயும் முற்றா துயிலுடையும் முழுமது மீன்ற சிற்றாற்றின் கரைச்செல்வி குழலாய்மொழி தாய் தெந்தைபிரான் மணமகிழ் கோலம் கண்குளிர அகஸ்தியர் கண்டார்னு கல்வெட்டு இருக்கு.
उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।
தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னால, குருவை வணங்குறதுக்கு முன்னால குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் எல்லா விதமான தெய்வங்களும் அவனுக்கு அனுகிரகம் பண்ணும். அப்படிங்கிறதுனாலதான் குலகடவுளாக விளங்குகிற குலதெய்வத்தை நம்முடைய முன்னோர்கள் முடியெடுத்தல், காது குத்துதல், இது ஏன் திருமணத்திற்கு முன்பாக.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
அன்புடன் ஐத்தாய் தமிழ் நேயர்களுக்கும் உங்களுக்கும் என் பணிவான வணக்கம்.
நீங்க பொதுவா நிறைய பேருக்கு ஜீவநாடி பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி பார்க்கும் பொழுது சுவாரஸ்யமா ஆச்சரியப்படுற மாதிரி அதிசயமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கா?
ஆச்சரியமானது அதிசயமான நடந்திருக்கு. சுவராசியங்கிறது இன்னும் நடக்கலை, இனிமே தான் வரும்னு நினைக்கிறேன். அதிசயங்கள் அப்படிங்கும்போது ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு 10 வயது சிறுவன், நெல்லை மாவட்டம் களக்காடு, அந்த அம்மா டாக்டர் வேணுவா குழலி அம்மான்னு பேர், அவன் பேர் விக்னேஷ்னு பேர். 10 படித்து வரக்கூடிய பையனை காணும். 2 வருஷம் ஆச்சு. எங்கெல்லாமோ தேடி பார்த்தாங்க, காணும். 2 வருடங்கள் கழித்து எங்கிட்ட வந்து ஐயாவுடைய ஜீவனாடி பார்த்தாங்க. அதில் தன்னவனாகிய தலைமகனாக விளங்குகிற தன்மகன் தன்மதி தான் மறந்து தனக்கென தன் பிள்ளை என்னும் உணர்வை மறந்து தாய் தந்தையரை நீங்கினான் அப்படின்னு வந்துருச்சு. அதாவது பள்ளிக்கு போயிட்டு வரும்போது என்னுடைய புத்தி மாறி தாய் தப்பனை மறந்து போயிட்டான் அப்படின்னு வந்துருது. 2 வருஷம் 2 வருஷம் கழிச்சு என்கிட்ட வந்து பார்க்கும்போது வந்தது, அம்மா 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பையன் ஆமாம்மா இந்த மாதிரி காணாமல் போயிட்டான், இப்போ எங்கே இருக்கான்னு சொல்லுங்க ஐயா. ஒரே பையன்தான். அந்த அம்மா டாக்டர், அவர் போஸ்ட் மாஸ்டர். அவனுடைய காண்டத்தை எடுத்து படித்தோம். munjenmam என்ன, புண்ணியம் என்ன, பாவம் என்னன்னு பார்த்து ஒரு சில வினையின் கர்மாவாக தன்னுடைய தாய் தந்தை 2 பேரும் 5 ஆண்டுகள் அந்த பையனை பிரிஞ்சிருக்கணுங்கிறது விதி. 2 ஆண்டுகள்ல வந்துட்டாங்க. அப்போ அந்த தாய் படுகிற வேதனையை கேட்டு அகத்தியர்கிட்ட கேட்கும்போது அகஸ்தியர் சொன்னது, கேளப்பா, மண்ணில் வாழ்ந்து வரும் மானிடருக்கு மகவு இதென்ன. தமிழை பதிவிற்கு புரிய மாட்டுக்கு, ஆனால் விளக்கம் சொல்லுங்க. மண்ணில் வாழும் மனிதருக்கு மகவுன்னா பையன், மகவுடன் தான் வாழ்ந்த நிலையில் முன்ஜென்ம கர்மாவை கொண்டு பிள்ளையை பிரித்த காரணத்தால் ஒரு ஜென்மத்தில் தாயுடைய பிள்ளை அவங்க பிரித்து வச்சிருக்காங்க. அதன் காரணமாக இந்த உலகில் இந்த காலத்தில் தன் பிள்ளையை தனித்து தவிர்த்து படும் வேதனை அவள் பட வேண்டும் என்கிற விதி உள்ளதால பையன் காணாம போயிட்டான். மீண்டும் கிடைக்க வேண்டுமாயின், இந்த வினையிலிருந்து அவர்கள் தீர வேண்டுமாயின் திருவேங்கடமுடையான் திருத்தலமே தான் சென்று பாபநாச தீர்த்தத்திலும் அங்க இருக்கக்கூடிய அகஸ்தியர் தீர்த்தத்திலும் குளித்தால் அன்றே அவன் மகனை அங்கு காணலாம்னு வந்துச்சு. அதன்படி இங்கிருந்து போய் அவங்க திருவேங்கடமுடையான கும்பிட்டுட்டு அங்க இருக்கிற தீர்த்தத்தில் குளிச்சு வரும்போது அவங்க பையன் அதே ஸ்கூலில் வந்த பேக்கோட அழுக்கு ஆடையோட கோயில் வாசல்ல அந்த பையனை பார்க்குறாங்க. அந்த பையனை இங்கே கூப்பிட்டு வந்தாங்க திரும்ப. ஐயா நீங்கள் சொன்னுடைய இந்த பையன் கிடைச்சாமனு திரும்ப அந்த பையனை பார்த்து அவனை இதாக்கி அவனுக்குள்ள பரிகாரம், அவன் அந்த நிலைக்கு ஆறதுக்கு என்னது அப்படிங்கிற சொல்லி, மருதீசர்னு ஒரு சாமி இருக்காரு, மருதீசருடைய திருக்கோயிலுக்கு அந்த பையன் போய் கும்பிட சொன்னோம். அவனுக்கு புத்தி தெளிந்து மீண்டும் அங்குள்ள மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உதவியை நாடி மீண்டும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சோம். இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஏன்னா காணாமல் போன பையன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எங்கெல்லாம் போயிடுச்சு, யாருமே முகாந்திரம் சொல்லல. ஆனால் அதில் கொங்கணவன் வாழுகிற திருத்தலமாக உள்ள கொங்கணவன் வாழும் எம்பரையான் வேங்கடமுடையானுடைய திருவில இருக்கான்னு சொல்ல போய் அந்த பையனை மீண்டும் கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த பையன் படித்து வேலைக்கெல்லாம் போயிட்டாரு. இன்றும் விசுவாசமாக அந்த குடும்பம் எனக்கு இருக்குன்னா அகத்தியர் கொடுத்த அருள் ஞானம்னு அதை சொல்லலாம். அது எனக்கு ஆச்சரியம்.
அகஸ்தியர் தென் திசையை நோக்கி வந்தார் இல்லையா? அப்போ எந்தெந்த கோவில்களுக்கெல்லாம் போனாரு, அதனுடைய விவரங்கள் பற்றி சொல்லுங்க.
எம்பெருமானாகிய குருமுனி, கும்பமுனி, கோலையம் காக்க வந்த அருள்முனி, ஆனந்த தவசிமுனி, மலைமுனி, மலைமாமுனின்னு அவருக்கு நிறைய பேர் இருக்கு. அந்த மகரிஷி எப்படி உற்பத்தி ஆகிறார்னா, எம்பெருமானாகிய சிவபெருமானுடைய திருமண கோலத்தின் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்சது. மூவுலக மக்களும் கூடிய பொழுது வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்ததாகவும் அதை சமன் செய்யும் பொருட்டு அகஸ்தியர் விஞ்ஞானியாக கூட இருந்திருக்கலாம்னு தோணுது. ஏன்னா மண்ணை சமப்படுத்தினா சாதாரணமாக படப்படுத்த முடியாது. கல்வியால், ஞானத்தால், தவத்தால், தான் மேற்கொண்ட சிரத்தையால அகத்திய பெருமான் முருகனிடத்தில் அருள் அவதாரம் பெற்றிருந்தாலும் சிவபெருமானத்தில் வரங்களை வாங்கி தென் திசைக்கு வருகிற பொழுது அவர் முத முதல்ல போன இடம் தலைக்காவிரி குடகுமலைன்னு சொல்றாங்க. காசியில் கல்யாணம் ஆனதாக சொல்றாங்க. இப்படி பல தலங்கள் போயிருக்காங்க. ஆனால் தென் மாவட்டத்தில், தென் தமிழகத்துக்குள்ள அவர் முதல் முதலில் கால் பதித்த இடம் பாபநாசம் அருவிக்கு மேலே பழைய பாபநாசம் என்று சொல்லக்கூடிய சொரிமுத்தையன் கோயில், அருட்சொரிமுத்து அரசு வாழக்கூடிய இடம். அங்கே மணி விழுங்கி மரம்னு ஒரு மரம் இருக்கு. மணி விழுங்கி மரம். அந்த மரத்தில் மணியை கட்டினா மணி உள்ள போயிடும். இப்பவும் இருக்கு. அந்த மணி விழுங்கி மரத்துக்கு பக்கத்தில் அகத்தியன் பாத ஒரு பாதம் இருக்கு. இன்னும் அந்த பாதம் பதிஞ்சது அங்கே இருக்கு. முத முதல்ல அகத்திய பெருமான் திருவடி பதிந்த பூமின்னா எங்க மண்ணு தான். தென்புலத்தான் வாழக்கூடிய அருள்சொரிமுத்து சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான கோயில். அந்த இடத்துல அகஸ்தியருடைய பாதம் பதிந்து காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய சட்டநாதன் கேத்திரபாலன் சங்கிலி பூதத்தாருடைய திருவடியில தான் முதல் திருக்கோயில் அங்கே தான் இருக்கு அகத்தியருக்கு. 33 கோடி தேவர்களும் பாங்க. 33 கோடி தேவர்களும் யானையாகவும் லிங்கமாகவும் ராகு கேதுவாகவும் நர்த்தன விநாயகராகவும் கண்ணனாகவும் தூசி மாடன், தூண்டி மாடன், தவசி மாடன், பட்டவராயன், மேலமலை எசக்கி, நீலி, இப்படி 33 கோடி தேவர்கள் அங்கே இருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். அருளான இடம். அங்கே தான் முதல்ல அகத்திய பெருமானுடைய திருக்கோவில் அமையப்பெற்றிருக்கிறது. அதன் பிற்பாடு அகத்திய பெருமான் தென் திசைக்கு வருகிற பொழுது ஐயனம்மனுடைய திருமண காட்சி எனக்கு வேண்டும் என்று சொன்னதுனால திருக்குற்றாலம் தென் கைலாயம்னு சொல்லக்கூடிய இடத்துல குழல்வாய்மணி அம்மன் திருக்கோயிலுக்கு பின்னால மணக்கோலநாதன் ஒரு கோயில் இருக்கு. உலகத்துல எல்லா பக்கமும் அகஸ்தியருக்கு திருமண காட்சி கொடுத்ததா சொல்லுவாங்க. ஆனா உண்மையாக சாநித்தியமாக முதல் முறையாக நடந்த உண்மை செய்தி மணக்கோலநாதன் இருக்கு. பற்றாத பெரிநுதலும் கயல் விளையும் பவளவாயும் முற்றா துயிலுடையும் முழுமது மீன்ற சிற்றாற்றின் கரைச்செல்வி குழலாய்மொழி தாய் தெந்தைபிரான் மணமகிழ் கோலம் கண்குளிர அகஸ்தியர் கண்டார்னு கல்வெட்டு இருக்கு. அகஸ்திய பெருமானுடைய திருத்தலங்கள் பலவாறு இருந்தாலும் முதல் திருத்தலமாக இருக்கக்கூடிய சொரிமுத்தையன் கோயில் திருமண காட்சி கண்ட இடம் திருக்குற்றாலம் பொதியமலை அடிவாரம் திரிகூடாஜலபதியாக விளங்குகிற திருக்கோயிலில் அகஸ்திய பெருமானுடைய அருள் நிறைந்த தவச்சேத்திரம் இருக்கு. அதுபோல சென்னைக்கு பக்கத்தில் அகத்திய பெருமான் வாழக்கூடிய மக்களுக்கு நவக்கிரகங்களை கொண்டு வருகிற நவக்கிரக தோஷங்கள் இருந்தாலும் அந்த நவக்கிரகத்தை தோஷத்தை நீக்கிறதுக்காக சண்டி ஹோமம் பண்ணியிருக்கார் அகஸ்தியர். முத முதல்ல சண்டி ஹோமம் பண்ண திருத்தலம் அப்படின்னா இதுதான். காரனோடை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. இங்கே அகத்திய பெருமான் பெரிய குளம் வெட்டி யாகங்கள்லாம் பண்ணி நவக்கிரகத்தை சேர்த்து அகஸ்திய லிங்கம், அங்கே இருக்கிற அம்மா அமிர்தவல்லின்னு பேர். இந்த இடம் பஞ்சசேஷ்டி அப்படின்னு இருக்கு. பஞ்சசேஷ்டி, பஞ்சபூதங்களும் ஒன்று போல வந்து அருள்பாலித்த திருத்தலம், அவதார திருத்தலம். இன்னைக்கு பஞ்சட்டிங்கிற பேரில் சென்னை மாவட்டத்து மக்கள் சொல்கிறாங்க. அந்த ஊருக்கு பேர் பஞ்சசேஷ்டி. அப்பேற்பட்ட திருத்தலம் மூன்றாவது தலமாக சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிற்பாடு மீண்டும் தென் திசை நோக்கி வருகிற பொழுது கும்பகோணம், மாயவரம், தஞ்சை, பாண்டிய நாடு, வடநாடு, திருநாடு, எருமை நாடு, ஊழியர் நாடு, கொங்கு நாடு, சேர நாடு, இப்படி எல்லா தேசமும் போய் நிறைவாக அகத்திய பெருமான் பள்ளி கொண்ட சயன சேத்திரமாக திரிகூடமலையாக விளங்குகிற தென்கைலாயம் பொதிய மலையில அகஸ்தியர் இன்றும் ஜீவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
அப்புறம் ஐயா, கடந்த முறை நம்மளுடைய நேர்காணல் அப்போ ஜோதிடத்தையும் தாண்டி சில விஷயங்கள்லாம் நீங்க நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்க.
ஆமா இருக்குல்ல,
அதை பார்த்து நேயர்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டு எங்களுக்கும் சில கேள்விகள்லாம் இருக்குன்னு அப்படின்னு சில நேயர்கள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களுடைய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க ஐயா.
தாராளமாக சொல்லாமே.
ஐயா, இப்போ திருமண விழாக்கள், காது குத்து விழாக்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து குலதெய்வம் கோயிலில் தான் வந்து நம்ம பண்ணணும், வேற எந்த கோயிலையும் பண்ணக்கூடாது. எதுனா எப்படி வந்து குலதெய்வம்ன்றது வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து கிரியேட் ஆச்சு, எதுக்காக அதை உருவாக்குனாங்க, எதனால குலதெய்வத்தை மட்டும்தான் நம்ம மெயினாக கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் மற்ற கடவுளுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு எதுக்காக ஐயா அதை வந்து சொல்றாங்க?
முன்னோர் வழக்கப்படி மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. பழம்பெருங்காலங்களில் குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்முடைய மூதாதையர்கள் தாய் தந்தையரை வணங்கினாங்க. இந்த தாய் தந்தையரை வணங்குகிற பொழுது அவர்களே முதல் கடவுள். அந்த தாய் தந்தையருடைய வழிபாட்டில் இது எங்கள் அப்பா, பின்னால் அவர்கள் சொல்வார், இது எங்கள் தாத்தா, பின்னால் வரவர் இது எங்கள் பூட்டன், அதுக்கு பின்னால் வரவர் எங்கள் ஓட்டன், அதுக்கப்புறம் பின்னால் வரவன் பேரன், இப்படி சொல்லுவாங்க. அதனால் முன்னோருடைய கணக்கில் குலதெய்வங்கிறது நாம் கருவுற்று வந்த தாய் தகப்பனுடைய முன்னோடிகளாக அமர்ந்த இடம். ஆனால் தாய் தந்தையரை கும்பிட்டால் என்ன சிறப்போ அதுபோல குலதெய்வத்தை வணங்குகிற பொழுது தன் குலத்தினுடைய முன்னோர்கள் மூலப்பிரகுதி ஆண்டாண்டு காலமாக பரம்பரையாக நம்முடைய இரத்தத்தோடு வந்த மரபுகள், அணுக்கள் இவெல்லாம் அந்த இடத்துல சாநித்தியமா இருக்கிறதா ஐதீகம். அதுக்கு பிறகுதான் குரு, அதுக்கு பிறகுதான் தெய்வம். அதனால தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னால, குருவை வணங்குறதுக்கு முன்னால குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் எல்லா விதமான தெய்வங்களும் அவனுக்கு அனுகிரகம் பண்ணும். அப்படிங்கிறதுனாலதான் குலகடவுளாக விளங்குகிற குலதெய்வத்தை நம்முடைய முன்னோர்கள் முடியெடுத்தல், காது குத்துதல், இது ஏன் திருமணத்திற்கு முன்பாக பட்டாடை திருமாங்கல்யத்தெல்லாம் வச்சு விளக்குல முக்கில் வச்சு கும்பிடுவாங்க. ஏன்னா மறைந்து போன ஆன்மாக்கள் மறுபடியும் எழுந்து வந்து அந்த மாங்கல்யத்தையும் அந்த பட்டாடையும் வாழ்த்தி கொடுத்தால் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முன்னோருடைய பரம்பரை குலதெய்வ வழிபாடு இருந்திருக்கு.
உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் அளிச்சிங்க ஐயா. ரொம்ப நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.